தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினத்திற்கான பொதுவான கோச்சார ரீதியான பலன்களாக காதல் சூழ்நிலை எப்படி அமையும், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் எல்லாமே எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என வித்தியாசமான சூழ்நிலையை பற்றின பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோ நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோங்க. இந்த வீடியோ மீனராசி நண்பர்களுக்கு உண்டானது. அப்போ மற்ற ராசிக்காரர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பேக்கப் சேனலை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் அப்படின்ற ஒரு சேனலில் வந்து இங்கே வச்சிருக்கோம். அதில் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை ஒரே வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஈஸியாக பார்ப்பதற்கு ஏதுவாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாங்கள் சாப்டர் கொடுத்துருக்காங்க. உங்கள் ராசி பலன்களை நீங்கள் டைரக்ட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதோடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்கிறேன். மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஏற்கனவே நமது மீனராசி அன்பர்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் இப்பொழுது உங்களது மற்றவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangal, அது நெருக்கமானவர்களுடைய rasi palangal பார்க்கறதுக்கு நீங்களும் அது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலை யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலையும் இருக்குது, ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கடைசியிலையும் லிங்க் வரும், நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னெல்லாம் கிரக அமைப்புகளை பொறுத்து கோச்சார ரீதியான பலன்கள் இருக்குது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது இன்றைய தினம் சிறப்புங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே இன்றைய தினம் ராகு பகவான் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும், 5ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய 5 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மிக முக்கியமாக 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது நமது மீனராசி என்பர்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்னைய தினம் நமது மீனராசி என்பர்களுக்கு தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதிலும் பர்டிகுலராக பார்த்தீங்க, குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நல்லா ஆக்டிவாக நல்லா துடிப்போடு செயல்பட்டு நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால வெற்றி மேலே வெற்றி வந்து சேரும் சொல்லலாங்க. தொட்டது துலங்கும். உங்களுக்கு போதுமான அளவுக்கு பண வருமானம் இன்னைக்கு உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. இன்றைய தினம் 7 குடையவன் 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபார வளர்ச்சிக்கு உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ அது எல்லாமே அகலக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்ல துடிப்போடு ஆக்டிவாக இருப்பீங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல அந்யோன்யமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. உங்களுக்கு எதிரான சொத்து வழக்குகள் எல்லாமே இப்போ சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல தனலாபம் வியாபாரத்துல பெறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அற்புதமான ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். போதுமான அளவுக்கு பண வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. நேற்று வரைக்கும் இருந்த சில பணிகள் வந்து முடிக்க முடியாத சில பணிகளை இன்னைக்கு தொடர்ந்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்பொழுது திருமண வயதினருக்கெல்லாம் திருமணம் உறுதியாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை தாராளமாக நிறைய மேற்கொள்ளலாங்க. இவனா இப்ப திருமண நேரம் நெருங்கி வந்துள்ளது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு உதவிகள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். நிறைய முயற்சிகள் நீங்க இயல்பாகவே செய்வீங்க. அதன் காரணமாக வெற்றிகள் உண்டுங்க. இன்றைய தினம் இலக்கியம் எழுத்து சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. சமுதாய பணிகள்ல இன்னைக்கு ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கும். உங்களது மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் ரொம்ப திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். திடீர்னு பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள்லாம் வீட்டுக்கு வருகை தருவாங்க. அந்த மாதிரி திடீர் வருகை உங்களை வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை உருவாக்கி தரும். மகிழ்ச்சியில திக்கு முக்காடி போவேன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு திடீர்னு சொந்த பந்தங்களை உங்க வீட்டுக்கு வருகை தந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்பத்தை தர வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய ஆக்டிவா இன்னைக்கு காரியங்களை செய்யுங்க. எல்லா விதமான தடைகளும் நீங்கும். எல்லா விதமான பணிகளும் இப்பொழுது நீங்க முடிக்க முடியும். சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடும். படிப்புல மாணவர்கள் கெட்டிக்காரர்களாக மாறுவீங்க. இந்த தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் புரிதல் மட்டும் கரெக்டாக இருக்கணுங்க. ஏன்னா தவறான புரிதல் காரணமாக தான் தேவையில்லாத விளைவுகள்லாம் ஏற்படும். குறிப்பாக உங்க நண்பர்கள் கூட அல்லது உங்களது சொந்த பந்தங்கள் கூட பழகும் போதும் நீங்கள் கரெக்டான ஒரு கம்யூனிகேஷனோடு இருக்கணுங்க. தவறான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அப்படின்னா அதில் தேவையில்லாத சில சிக்கல்கள் உருவாகும். ஸோ அதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் சிக்கல்களை தீர்ப்பதற்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத ஒரு தடவை ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது தான் நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது அன்புக்குரிய காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் தான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. இருந்தாலும் பொறுமை அப்படின்றது காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக தேவைங்க. அவசரப்படக்கூடாது, நிதானித்து தான் செயல்படணும். காதல் வாழ்க்கையில உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் எந்த விதமான ஏமாற்றமும் சந்திக்காம இருக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்க வந்து அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய போக்கை கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஸோ இது ரெண்டுமே நீங்க பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா நீங்க கவனமாக மேற்கொண்டீங்கன்னா காதல் வாழ்க்கை மிக இனிமையாக மாறுங்க. உங்களுக்கும் உங்கள் திருமண வாழ்க்கையில நீங்க உங்க குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா அதனால சில கம்ப்ளைண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்க கண்டிப்பாக செலவிடலாம். இந்த தினம் அதிகமான சக்தியை நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க உங்களுடைய காரியங்களை முடிப்பதற்கு. அதனால எதிர்பாராத லாபங்கள் உங்களுக்கு கிடைப்பதும் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால லாபகரமான ஒரு நாள். குடும்ப விவகாரத்துல ஸ்மூத்தாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து நல்ல ஒரு புரிதலுடன் ஹேண்டில் பண்றது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. போதுமான ஓய்வு நேரத்தை வந்து நீங்க உருவாக்கி கொண்டு அந்த குடும்பத்துக்காக நீங்க செலவிடலாம். இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையின் பேச்சின் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாங்க. ஆனாலும் நீங்கள் பொறுமை காத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பும் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அந்த அன்பின் மூலமாக அந்த பிரச்சனை வந்து உங்க வாழ்க்கை துணையை சரி செய்துடுவார். ஸோ நீங்க கோவப்படாம கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருந்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சி அதிகரிக்கும். அலுவலக பணியில் கூடிய அன்பர்களுக்கும் நல்ல முன்னேற்றகரமான பாதை இன்றைய தினம் புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மங்களகரமான ஒரு நாள். மாணவர்களுக்கு நல்ல யோகம் இருக்குங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் திருமணம் உறுதியாகும். எனவே கிடைக்கக்கூடிய நன்மையான இந்த நல்ல சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைகள் விலகும், ஆரோக்கியம் சீராகும். இந்த தினம் உங்களது காரியங்கள் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ண நண்பர்களே. உங்களது குறுக்கீடுகள் எல்லாம் அகலக்கூடிய, வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 5 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு அந்யோன்யம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. ரொம்ப துடிப்போடு செயல்படக்கூடிய மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இலக்கியம் எழுத்து சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம், பத்திரிகை சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்க நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. பொதுவாக உங்களோட சமுதாய வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த செல்வாக்கு கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு நிறைய முயற்சிகள் இயல்பாகவே செய்வீங்க. உங்களது சொந்த பந்தங்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுக்கு சந்தோஷமான நல்ல தருணங்கள் ஏற்படும். மேலும் உங்களது சகோதர சகோதரியுடைய ஆதரவும் இன்னைக்கு சூப்பராக கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான நல்ல உடன் பிறந்தவர்கள் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நிறைய முயற்சிகள் இயல்பாகவே நீங்கள் செய்யக்கூடிய நாள்கள். அதனால முன்னேற்றகரமான ஒரு பாதை உங்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு நாள். உதவிகள் நிறைந்த நாள்ங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுக்கும் லிங்க் வந்து எனக்கு கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். மேலும் டிஸ்கிரிப்ஷன் பதிவில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ராசி பலன்களை பார்ப்பதற்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த சேனலிலும் வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டு தான் இருக்கும். அதில் எந்த தடையும் கிடையாதுங்க. அதனால் தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நாளைக்கு rasi palangal எப்படி அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Monday.